இந்த மனுஷர் எங்க போனாருனே தெரியலையே. தோட்டத்துல எல்லா பக்கமும் தேடி பார்த்தாச்சு, ஆளையே காணோம். இன்னும் பம்பு செட்டு பக்கத்துல மட்டும் பார்த்துட்டு ஆளை காணோம்னா எங்க போய் தேடுறது? இந்த படுபாவி பைய பண்ணின வேலையால பெத்தவங்க நிம்மதி இல்லாம அலையிற நிலைமையா கிடக்குது. என்னங்க, எங்க எங்க இருக்கீங்க? என்னங்க, எங்கங்க இருக்கீங்க? எப்பா, இப்பதான் போன உசுறு திரும்ப வந்த மாதிரி இருக்கு. என்னங்க, என்னங்க ஆச்சு? இல்ல என்னதான் ஆச்சு? ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல. இங்க வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? உங்களை காணோன்னு எனக்கு உசுரே இல்ல தெரியுமா?
மனசு வெறுத்து போச்சுமா, மனசு சுத்தமா வெறுத்து போச்சு.
ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவன் பண்ணின தப்புக்கு நீங்க இப்படி வந்து உக்காந்துக்கிட்டா நானும் சீதாவும் என்ன பண்ணுவோம்?
நம்ம தம்மா சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கன்னு நினைச்சிட்டு கைக்குள்ளேயே போட்டு வளர்த்துட்டு இருக்கோம். அதுங்கெல்லாம் நம்மள மீறி வளர்ந்துருச்சுங்கன்னு அதுங்க இப்பெல்லாம் நடந்துக்கிறத பார்த்தாதான் தெரியுது.
இப்ப எதுக்கு அவனை பேசிட்டு இருக்கீங்க? அவனை தான் தலை முழுகியாச்சு இல்ல, இனிமே அவனுக்கும் நமக்கு ஒட்டும் இல்லை உரமும் இல்லை, விடுங்க.
எப்படிமா இருக்க முடியும்? குடும்பத்துல முத பையன், நம்ம குடும்பத்திலே பசங்களே இல்ல. முத பையனோட இம்பிட்டு செல்லம் கொடுத்து அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு அவனை நல்லா பாத்துக்கிட்டோம். அப்படி இருந்தோம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்றதுக்கு என்ன? அப்படி என்ன நம்ம அவளை என்ன பண்ணிட்டோம்? நல்லா தானே இருந்தா, நல்லா தானே இருந்தா. நீ திட்டும் போது கூட நான் திட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒன்னு அதட்டுவேன். அப்படி இருந்தும் இவ்வளவு பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்சிருக்கானா? அப்ப அவன் நம்மள எந்த இடத்துல வச்சிருக்கான்?
இங்க பாருங்கங்க, பெத்த மனசு பித்துங்க, புள்ள மனசு கல்லு. விடுங்க, அந்த கல்லை பத்தி நினைச்சு இனி ஒன்றும் ஆக போறதில்ல. அவன் வாழ்க்கை அவனா முடிவு பண்ணிக்கிட்டான். ஏதோ இத்தனை வருஷம் பண்ணினவங்களுக்கு என்னமோ உங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாத மாதிரி இதுங்களும் எல்லாம் பண்ணிக்கிச்சுங்களே, அனுபவிக்கட்டும். இத்தனை நாள் வரைக்கும் வேலை வெட்டிக்கு ஊ போகாம ஊதறிய திரியும் போது நம்ம சோறு போட்டோம். இனிமே நம்பி வந்தவளுக்கு சோறு போடணும்ல. அப்ப வேலை வெட்டியை பார்க்கும்போது உங்க கஷ்டம் என்னன்னு தெரியும். நெஞ்சு வலியோடு அன்னைக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்கிட்ட சொல்றேன். அப்ப கூட காதுல வாங்காம அவளை பார்க்க போயிருக்கான். அவ்வளோதாங்க, இனி முடிஞ்சது முடிஞ்சது. அவனை பத்தி பேசி ஒன்றும் ஆக போறதில்ல. நீங்க வீட்டுக்கு வராம இங்க உக்காந்துருக்கிறதுனால எல்லாம் மாறிடவும் போறதில்ல. முதல்ல வாங்க வீட்டுக்கு போவோம். காலையில ஒரு வா சாப்பிடாம கொள்ளாம கூட இங்க வந்து உக்காந்துருக்கீங்க. வாங்க, எந்திரிங்க, வாங்க.
இல்லம்மா, எனக்கு அந்த வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்கல. ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் ஏளனமா கேக்குறாங்க, என்ன பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானாமே, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானாமே, எப்ப கறி விருந்து போட போறீங்கன்னு நக்கலா பேசுறாங்கம்மா.
ஊர்ல பேசுறவன் பேசதாங்க செய்வான். ஊர் வாயை அடைக்கணும்னு நினைச்சா அது முடியாது. நம்மளை மாத்திக்கிறது தான் நல்லது. எந்திரிச்சு வாங்க நீங்க முதல்ல.
பாத்தீங்களா என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு?
எப்பா, இந்த காலத்துல பிள்ளைங்கள நம்பவே முடியல. நல்ல பிள்ளைங்க மாதிரி தான் இருக்கு, ஆனா என்னென்ன வேலை பாக்குதுங்கன்னு பாருங்களே. நமக்கே இதெல்லாம் கஷ்டமா இருக்கே, அந்த பெத்தவங்கள நினைச்சு பாருங்க. அந்த அம்மாலாம் ரொம்ப வயசானவங்க, ஆடை ஓட்டிக்கிட்டு தான் அந்த பிள்ளையே படிக்க வைக்கிறாங்களாமா. எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்படியாப்பட்ட அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு வந்து அந்த பிள்ளைங்களால நிம்மதியா இருக்க முடியுமா?
அது வேணா உண்மைதாக்கா. இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் பெத்தவங்கள பத்தி என்ன கஷ்டம்? என்ன போனாலும் அதெல்லாம் வசதியான குடும்பம் தான். கொஞ்ச நாள் பிரச்சனையில பிரிஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்களே. என்னதான் ஒண்ணு சேர்ந்தாலும் இவ்வளவு பெரிய கெட்ட பேரு இனிமே போகுமா? ஓடி வந்தானே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை எங்க போனாலும் அந்த மாதிரி தானே பேசுவாங்க. ஒரு நிமிஷம் யோசிக்க மாட்டேங்குதுங்க. இங்க பாருங்கக்கா, இதுங்களுக்கெல்லாம் நம்ம வாயால சொன்னா புரியாது, பட்டு திருந்துங்க. இதுங்களுக்கு ஒரு புள்ள பிறக்கும்ல, அதுங்க இந்த மாதிரி வேலையை பார்க்கும்போது தான் அந்த வலியும் வேதனை என்னன்னு புரியும். அப்ப அவங்க பார்த்துப்பாங்க.
ஏ அம்மா, ஏ அப்பா, ஒரு வழியா வீடு வந்தாச்சு. என்னடா இது, இவளுகெல்லாம் ஒரு நிமிஷம் கூட வீட்டில் போய் இருக்க மாட்டாளுகளா? எப்போ பார்த்தாலும் ஆறு மணி ஆனால் வந்து நின்றுக்கிற ஆளுக. இவளுகளுக்கெல்லாம் வீட்டில் வேலை இருக்குமா இருக்காதானே தெரிய மாட்டேங்குது. இந்த நேரத்தில் அந்த மனுஷங்க இது ஹாலில் உக்காந்துருந்ததுன்னா போன வேகத்தில் அடித்து துரத்துவது. அப்படி இங்கே வந்தா இவளுக கை கொட்டி சிரிக்கிற அளவுக்கு ஆகி போயிடும். இப்போ என்ன பண்ணுறது? ஆ அதான் சரி, பின்னாடி வழியே போய் அப்படியே வீட்டுக்குள்ளே பூந்து ஐக்கியமாயிருவோம். முன்னாடி வழியே போய் அந்த மனுஷங்கிட்ட அடி வாங்கி உத வாங்கி இவளுக கிட்ட சிரித்து சின்ன பொண்ண ஆகிறதுக்கு அப்படியே பூந்து போயிடுவோம்.
சரியோ தப்போ பெத்தவங்க கிட்ட சொன்னா அதுக்காக இதை சொல்ல மாட்டாங்களா? வேலையும் இல்லை, இப்போ குடும்பத்தில் சேர்த்தாலும் பாத்திரம் பண்டம் இல்லை, எப்படி சாப்பிடுவாங்க, என்ன பண்ணுவாங்க? எப்பா நமக்கெல்லாம் ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்க முடியலை.
அப்பா,
ம்
ஏன்பா அவங்க கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுது?
கோவப்பட்டு என்ன ஆக போதா? உன் வாழ்க்கை இந்த நிலையில இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? நீ சம்பாரிச்சதான் உன் குடும்பமே சாப்பிடணும்ன்ற நிலைமையெல்லாம் கேட்கும் போது எனக்கு அப்படி இருக்குமா?
ஏன்பா அதுக்குன்னு இப்படி கோவப்பட்டா எல்லாமே மாறிடுமா? ஆ? முதல்ல நீங்க தான் கோவமே பட மாட்டீங்க, எல்லாத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணுவீங்க. இப்ப ஏன் இவ்ளோ கோவப்படுறீங்க?
கோவப்படாம எப்படிமா இருக்க முடியும்? ஒத்த புள்ளைய பெத்து வச்சிருக்கேன் நான், பத்து பதினஞ்சுல பெத்து வைக்கல. அது புள்ள கஷ்டப்படும் போது நான் என்ன பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்க சொல்றியா?
அப்பா முடிஞ்சது முடிஞ்சு போச்சுப்பா, இப்ப அவங்க அப்படி கிடையாது.
என்னமோ போமா, எனக்கு ஆத்திரமே அடங்கல எனக்கு இன்னும்.
அம்மா அம்மா, ஐயோ உடம்பெல்லாம் வேற நாத்தமா நாறுது. அங்கே போய் உக்காந்தது. முதல்ல குளிக்கணும், அதுக்கு முன்னாடி போய் கொட்டிக்கணும்.
உங்க அம்மா மட்டும் என் கையில இன்னைக்கு கிடைச்சான்னு வச்சுக்க, அவள் இன்னைக்கே என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது.
என்னடா இது, இந்த மனுஷன் ஏதோ கத்திக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேக்குது. என்ன ஏதுன்னு தெரியலையே. ஜன்னல் வழியே எட்டி பாப்போம்.
எப்பா இப்பதான் அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்கல்ல, விடுங்கப்பா.
எம்மாடி, அவளாம் வீட்டை விட்டு போய் மறுபடியும் இங்கதான் வரணும்னு நினைப்பா. அவ மட்டும் வீட்டுல காலடி எடுத்து வச்சா அந்த ரெண்டு காலையும் கட்டி தொங்க விட்டு ரோடு ரோட தர தர தரன்னு இழுத்துட்டு போய் நாய்க்கு இரையா போட்டுறணும்.
அட பாவி மனுஷா, ஏன்டா உனக்கு இந்த கொலவெறி? எப்படி பேசுறான் பாரு, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கட்டின பொண்டாட்டியே காலை கட்டி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் நாய்க்கு ஏற மனசாட்சி இல்ல.
ஏன்பா என் வாழ்க்கையில தப்பு பண்ண இவங்களே மன்னிச்சிட்டீங்க, அம்மாவை மன்னிக்கிறதுல என்னப்பா, இருந்துட்டு போறாங்க, விடுங்கப்பா.
அப்படி சொல்லிடி என் மவளே.
என்னது, அவங்கள மன்னிச்சனா? உனக்கோசரம் பாவமேனு விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா அவங்களெல்லாம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஆனா அவங்கள கூட ஒரு வகையில நான் மன்னிச்சிடலாம். உங்க அம்மா இருக்காளே, உங்க அம்மா, அவளை மட்டும் என் வாழ்நாள்ல மன்னிக்கவே மாட்டேன். அவ என்னைக்கா இருந்தாலும் எப்ப என் கையில சிக்குனாலும் அவளுக்கு அன்னைக்குதான் சோழி முடிஞ்ச நாள்.
அட பாவி, பூனை மாதிரி இருக்கேன்னு நினைச்சா இப்படி புலி மாதிரி பாய பாக்குறானே. இவன் என்னைக்கா இருந்தாலும் என்னை முடிச்சு கட்டாம விட மாட்டான் போல இருக்கே.
அப்பா விடுங்கப்பா, அதையே பத்தி பேசாதீங்கப்பா.
இல்ல ஜூலி, நான் விட மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் உங்க அம்மாவுக்கு என் கையாலதான் முடிவு.
விடுங்கப்பா, அவங்க பாட்டுக்கு வீட்டுல வந்து இருந்துட்டு போறாங்க.
ஆ, ரொம்ப நல்லா இருக்குமா. என் புள்ளைக்காக நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கின வீட்டுல அவ ஒய்யாரமா தின்னு கொளுத்துக்கிட்டு ஊர் புரடி பேசிக்கிட்டு எல்லாத்தையும் ஏளனம் பண்ணிக்கிட்டு யாருக்கு எதையும் செய்ய விடாம பண்ணிக்கிட்டு இருப்பா. ஏமாவ கஷ்டப்பட்டு அவ குடும்பத்தை பார்க்கணுமா? அது மட்டும் முடியவே முடியாது. அவளுக்கு என்னைக்கா இருந்தாலும் என் கையில தான் முடியும். என்னம்மா நீ பாட்டுக்கு இருக்கிற, எங்க இருந்து தும்மல் வருது?
தெரியலையேப்பா, நான் தும்மலையே.
ஐயோ ஜானகி, தும்மிட்டியடி. ஐயோ அம்மா, மூக்கு வேற இந்த நேரம் பார்த்தா அரிக்குதே.
ஏய், நீ இன்னும் இங்கேதான் இருக்கியாடி? உன்னைய
யோ யோ வேண்டாம் ஐயா, விட்டுறியா, நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறியா. போக போக்கடை இல்லாம அலையிறையா.
எம்மாடி ஜூலி, அந்த இளநி சீவிர அருவாவை வேடு.
ஐயோ அருவாவா? ஐயோ இளநி சீவிர அருவாவை எடுக்கிறேன்றானே. ஐயோ இனி போக போக்கடை இல்லாம எங்க போய் தொலைய போறனோ?
ஏங்க உட்காருங்க, சீதாவை சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்றேன். சீதா, சீதா, உங்க அப்பா வந்துட்டாரு, சாப்பாடு எடுத்துட்டு வா.
உள்ள என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பாளோ? ஏ சீதா, சாப்பாடு எடுத்துட்டு வாடி.
இந்தாங்கப்பா.
நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்பா, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காம.
நீ சாப்பிட்டியாமா?
நீங்களே சாப்பிடலன்னும் போது நான் மட்டும் என்ன சாப்பிட்டுக்கிட்டா இருக்க போறேன்? நீங்க முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ராசா சாப்பிட்டானா?
அவனை தலை முழுகிட்டோம். நமக்கு ஒரே ஒரு புள்ள சீதா மட்டும்தான். சாப்பிடுங்க.
தங்கச்சிமா.
அண்ணே அண்ணே,
அல்லாதம்மா, அல்லாத, ஒண்ணும் இல்ல சரியா? நீ ஏன் அழுதா அப்புறம் மச்சான் எப்படி தேறி இருப்பாரு?
அவரு இன்ன வரைக்கும் வீட்டுக்கே வரலனே. இப்பதானே போய் தோட்டத்துல இருந்து கூட்டிட்டு வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. உன் நல்ல மனசுக்கும் மச்சான் நல்ல மனசுக்கும் ஒண்ணும் ஆகாது. அழாத. உட்காருங்க மச்சான், சாப்பிடலாம். இல்ல மச்சான், நீங்க சாப்பிடுங்க. இப்பதான் வேலை விட்டு வந்தேன். வந்தோன்னே தான் உங்க அண்ணி சொன்னா இந்த மாதிரி பிரச்சனைன்னு. தெரிஞ்சோனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலமா, அதான் ஓடி வந்துட்டேன். இப்ப அவங்க எங்கதான் இருக்காங்க?
அதுங்களை அப்படியே வீட்டுக்குள்ள விட வேணாம், அடிச்சு துரத்துவோன்னு சொன்னேன். இவருதான் பாவம், நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், அடுத்த பொம்பளை பிள்ளை வெளியே போய் கஷ்டப்பட்டா அது நமக்கு தானே கஷ்டம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருக்கட்டும்னாரு. அதனால அதுங்க இந்த வெளியே தின்ன மாதிரி இருக்குல்ல, அந்த ரூமில் இருக்குதுங்க.
என்ன அவசரம்? ஒரு நல்லது கிட்டது நம்ம பண்ணி வைக்க மாட்டோமா?
எதுவும் நம்ம சொல்றதுக்கு இல்லைண்ணா, நம்ம வந்து எதுவுமே சொல்றதுக்கு இல்லை.
ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி கல்யாணத்துக்கு அவசரப்படுதுங்கன்னே தெரியல. ஒரு நல்ல வேலை இல்ல, என்னதான் பண்ணுவாங்க ரெண்டு பேரும்?
என்னமோ பண்ணிட்டு போறாங்கண்ணா, தலை முழுகிட்டோம் நானும் அவரும். இனிமே எனக்கு ஒரே ஒரு புள்ள தானே, முழுகியாச்சு அவனை.
சரி, நான் உள்ள போய் ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன்.
வேண்டானே விடுனே, அதுங்க கிட்ட போய் நமக்கு என்ன பேச்சு?
அப்படி இருக்க முடியாது இல்லம்மா. இரு, நான் போய் பேசிட்டு வரேன்.
வாங்க மாமா. காவியா எந்திரி, மாமா வந்திருக்காங்க.
என்ன அவசரம்? ரெண்டு பேத்துக்கு என்னம்மா அவசரம்? உன் அம்மாவையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இங்க இவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா?
இல்ல மாமா, காவியா வீட்ல பொண்ணு பார்க்க வந்துட்டாங்க மாமா. அதான் திருப்பி கல்யாணம் பண்ணிட்டோம்.
என்ன பொண்ணு தானே பார்க்க வந்தாங்க, கல்யாணம் எதுவும் பண்ணல. அப்படி என்ன உனக்கு அவசரம்? உனக்குன்னு ஏதாவது ஒரு வேலை இருக்கா? இல்ல வீட்டுல வாங்கி போறதுக்கு கையில காசு வச்சிருக்கியா? அம்மா அப்பாவோட கையையும் காலையும் தானே இத்தனை நாள் வரைக்கும் அண்டி பொழைச்சுக்கிட்டு இருந்த. அப்படி என்ன உனக்கு அவசரம்? திருவிழால எதுவும் நான் பாக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாமே பார்த்தேன். யார்கிட்டயாவது சொன்னனா? சொல்லாம அமைதியா இருந்தேன். ஏதோ சின்ன பிள்ளைங்க இப்ப இப்படி இருக்குங்க, அதெல்லாம் மறந்துருங்கன்னு நினைச்சா இந்த வேலையை பார்த்துட்டு வந்திருக்க. என் தங்கச்சி அழுவுறா. இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனதுக்கு நீங்க குடுக்கற தண்டனையா அதுக்கு?
இல்ல வேணும்னு பண்ணல.
என்னடா வேணும்னு பண்ணல? இப்ப அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்தியே, இனி என்ன பண்ண போற? காலையில இருந்து சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? சொல்லு.
இல்ல.
ம் கையில பத்து காசு இல்ல, கட்டின மனைவிக்கு சாப்பாடு வாங்கி போட முடியல, ரூமு கூட உங்க அப்பா பாவம்னு விட்டுருக்காரு. இல்லைன்னா இந்த புள்ளைய கூட்டிக்கிட்டு போய் எங்க நிப்ப? யார் வீட்டுல நிப்ப? யார் உன்னை சேர்த்துக்குவா? சாப்பாடு ஆக்கி சாப்பிடுறதுக்கு பாத்திரம் மண்டை இருக்கா? இல்ல மல்லிகை ஜாமான் வாங்குறதுக்கு துட்டு இருக்கா? ஒண்ணுமே இல்ல. எந்த நம்பிக்கையிலடா நீங்களா கல்யாணம் பண்றீங்க? என்ன பண்ணாலும் பெத்தவங்க ஏத்துக்குவாங்க, அதனால நம்ம எந்த கவலையும் பட வேணாம் அப்படின்ற ஒரு தைரியம். அந்த தைரியம் எங்க கொண்டு வந்து நிறுத்தும்னு இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும்.
மன்னிச்சிடுங்க மாமா. அப்பாவே அம்மாவை ஏத்துக்க சொல்லுங்க மாமா.
எந்த மூஞ்ச வச்சுட்டு அவங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் ஏத்துக்குவாங்க? நீங்க என்ன அவங்களுக்கு எல்லாம் அவார்டு வாங்கி கொடுத்தீங்களா? பெருமையை வாங்கி கொடுத்தீங்களா? ஊரு முழுக்க அவங்களுக்கு கேவலம்னு ஒரு பட்ட பேரை தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. இல்ல என்ன ஜென்மங்கன்னு தெரியல. ரெண்டு பேரும் பாரு எம்பிட்டு கஷ்டப்பட போறீங்கன்னு மூஞ்சும் மொகர கட்டைங்களும்.
இவர் என்ன அவங்க அம்மாவை பார்த்தாங்களா இந்த பேச்சு பேசுறாரு?
முதல்ல வாயை மூடு. எதுக்கு எடுத்தாலும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு இந்த நிலையில வந்து நின்னுட்டு இருக்கோம். இப்ப பலிக்குது பலிக்குதுன்னு சொல்றியே, சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இருக்கா? இல்ல ஏதுக்காவது ஒண்ணு இருக்கா? ஒண்ணுமே இல்ல. ம், இருக்கிற ஆத்திரத்துல நீ வேற. கம்முனு இரு. ஏதோ அவங்க கோவத்துல ஆவேசத்துல பேசிட்டு போறாங்க.
எங்க அம்மாவோடய நான் இருந்திருக்கணும். அப்படி இல்லாம வந்ததுக்கு எனக்கு நல்ல பரிசு.
சரி அழாத விடு. நான் ஏதாவது சாப்பிடறதுக்கு ஏற்பாடு பண்றேன். அழாத.
ஊருக்குள்ள எல்லாருமே ரொம்ப இலக்காரமா பேசுறாங்கண்ணா.
பேசுறவன் ஆயத்திட்டு பேசதாம செய்வான். ஏன் அவன் அவன் வீட்டுல எல்லாம் இதெல்லாம் நடக்காதா? இல்ல நடக்காம தான் இருக்குதா? எல்லார் வீட்லயும் எல்லா பிரச்சனையும் இருக்கதான் செய்யுது. ஏன்னா நம்ம பெரிய ஆளுங்க, நம்மள இப்படி எல்லாம் பேசினாதானே கீழே இறக்க முடியும்னு சொல்லி பேசுவாங்க. எவன் பேசுறதையும் காதுல நீங்க வாங்கிக்காதீங்க, நீங்க பாட்டு இருங்க. நம்ம எந்த தப்பும் பண்ணல, தப்பு பண்ணவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க.
ம், சரிண்ணா.
அதுங்களையெல்லாம் எக்காரணத்து கொண்டு வீட்டுக்குள்ள விடக்கூடாது, சோறு தண்ணி போடக்கூடாது, எதுவும் போடக்கூடாது. அதுங்களே சம்பாரிச்சு அதுங்களுக்கு தேவையானதை பாத்துக்கிட்டோம். சரியா?
ம், சரிண்ணா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கார்த்திக் மும்பை. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.